ஒரு தந்தையை பொறுத்த வரைக்கும் எதுவரை காலம் அவரால் கண்டிப்பாக இருக்க முடியும் அப்படி என்று சொன்னால் அவரிடத்திலே பொருளாதாரம் இருந்து அவர்தான் அந்த குடும்பத்தை நிர்வகிக்க வேண்டும் என்கின்ற ஒரு கடமை இருக்கின்ற காலம் வரும் வரைக்கும் தான் அவரால் கண்டிப்பை வெளிப்படுத்த முடியும் ஏன்னா அவர்தான் தான் செலவழிக்கிறார் அவர் பொறுப்பில் இருக்கிறார் அதனால் அந்த குடும்பத்தை கவனிக்கக்கூடிய முழு ஆற்றலும் அவருக்கு இருக்கும் அந்த தான் அவர் அந்த கண்டிப்பான ஏற்கனவே உள்ள தோரணையில் அவர் இருக்க முடியும் எல்லாரும் அதை கேட்டு நடக்கக்கூடிய நிலையும் அப்பதான் ஏற்படும் ஆனால் ஒரு காலம் வரும் அந்த கண்டிப்பெல்லாம் அவரால் அவருக்கு கண்டிப்பாக உணர்வு எல்லாம் அவரை விட்டு அவர் தொழில் போயிடும் அல்லது அவர் நோயாளி ஆகிடுவார் அல்லது அவர் பிள்ளை சம்பாதிக்க ஆரம்பித்து பிள்ளையுடைய செல்வாக்கு வீட்டில் அதிகரிச்சு பணம் என்ன செஞ்சிடும் மகன் மூலம் இவர் இல்லாட்டையும் மகன் என்ன செஞ்சிருவான் கொண்டு வந்த சேத்துருவாண்ட நிலை வரும் இந்த இடம் தான் ஒரு மார்க்கம் உள்ள நன்றி உள்ள ஒரு பிள்ளை எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான முதல் இடம் அன்புள்ள சகோதரர்களே இந்த மாதிரி இடத்தில் நாங்கள் அந்த தந்தைக்கு கொடுக்க வேண்டிய முதல் மரியாதையும் முதல் முதல் நன்றியும் எது தெரியுமா பணம் பணம் இருந்த நேரத்தில் இந்த குடும்பத்தை அவர் கவனித்த நேரத்தில் இந்த குடும்பத்துக்கு முன்மாதிரியாக இருந்த நேரத்தில் எந்த அதிகாரம் அவரது கையிலே இருந்ததோ எந்த அந்த குரல் தொனி அவரது கையிலே இருந்ததோ எந்த தைரியம் அவரது கையில இருந்ததோ அது முழுதும் அவரை விட்டு போகாத மாதிரி நாம் பாதுகாத்துக்